என்ன மூசா, இங்க என்ன பண்ற?
இல்ல தாத்தா, அந்த அசையும் பத்துதா இந்த விளக்கை எடுத்துட கூடாது. அதுக்காக தான் இந்த விளக்க இங்க இருந்து வேற ஒரு இடத்துல பத்திரமா வைக்கலான்னு வந்தேன்.
ஓ, அதுவும் நல்ல யோசனை தான். எங்க அந்த விளக்கெடு மூசா.
என்ன மூசா, விளக்கு எடுத்து வேற இடத்துல வைக்கணும்னு வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்க? எடுப்பா.
நீ சொன்னதான் சரி, இனிமே விளக்கு அந்த இடத்துல இருக்க கூடாது. விளக்கு எடுத்துரு.
என்ன மூசா யோசிக்கிற? விளக்க எப்படி எடுக்கிறதுன்னு மறந்துட்டியா இல்ல தெரியலையா?
ஆமா பாட்டி, மறந்துட்டேன். எப்படின்னு சொல்லுங்க தாத்தா.
என் பேர மூசாவா இருந்தா விளக்க தொட்ட உடனே கைக்கு வந்திருக்கும். அப்போ நீ என் பேர மூசா இல்ல.
அட பாவி, அசப்புல என் பேர மாதிரி இருந்து எங்க எல்லாரும் ஏமாத்திட்டியாடா சண்டாடா.
பாட்டி, நான் உங்க பேர மூசா தான்.
டேய், யார ஏமாத்த பாக்குற? இதுக்கு மேலையும் நம்புனா நாங்கெல்லாம் பூதங்கள் இல்ல. விளக்க வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் உள்ள சக்தி என் பேர ஒருத்தனுக்கு தான் உண்டு. அதை யாராலையும் மாத்தவே முடியாது.
டேய், இத்தனை நாளா அந்த பசங்க போலி மூசான்னு சொன்னப்ப கூட நாங்க நம்பல. ஆனா இன்னைக்கு இந்த விளக்கு எடுக்கிற விஷயத்துல நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சுடா.
என்னடா இவகிட்ட நான் பேச்சு, எல்லாரும் சேர்ந்து தாக்குங்க.
பாத்தியா ஆயிஷா, பெரியவங்க நாம தவற விட்ட விஷயத்த இந்த சின்ன பிள்ளைங்க சரியான சமயத்துல நமக்கு உணர்த்திட்டாங்க பாத்தியா?
ஆமா, என் பேர மூசா எங்க இருக்கா? என்ன ஆனா?
போலி மூசா செஞ்ச குற்றத்துக்காக நம்ம மூசா ஜெயில இருக்கான்.
என்ன என்னது ஜெயிலையா? என்னங்க வாங்க, இப்பவே போய் ஜெயில உடைச்சு நம்ம மூசாவை மீட்டிட்டு வந்துடலாம்.
அவசரப்படாத ஆயிஷா, அப்படி ஒன்றும் ஆபத்தான சூழ்நிலை இல்லை. நாம பார்க்காத ஜெயிலா? இது எல்லாத்தையும் விட மூசாவை காப்பாத்த நாம போகணுமா?
தன்னைத்தானே காப்பாத்திக்க தெரிஞ்சவன் அவன். இந்த போலியை சமாளிக்கிறதுக்கு தான் அவன் சைலண்டா இருக்கான்னு நினைக்கிறேன்.
அதுக்காக ஒண்ணுமே பண்ண வேண்டாம்னு சொல்றீங்களா?
நாம சக்தியை காட்டி மீட்கக்கூடிய இடத்துல மூசா இல்லை. சட்டத்தின் துணையோடு போய் தான் மீட்க முடியும். நாளை காலையில முதல்ல மூசாவை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடுகள் பண்ணுவோம்.
அப்பாடா, இப்பதான் எங்களுக்கு நிம்மதி.
<laughs> மூசாவுக்கு உண்மையான நண்பர்கள்னா அது நீங்க தான்.
கண்ணுங்களா, நீங்க செஞ்ச இந்த உதவிய எங்களால மறக்கவே முடியாது.
சரி, எல்லாரும் போய் படுங்க. காலையில முதல் வேலையே மூசா போய் பார்க்கலாம். சரி.
சரி தாத்தா.
என்னமோ நீங்க உருவாக்கணும் மூசா வீராதி வீரன் சூராதி சூரன், என்ன வேணாலும் பண்ணுவான், யாரை வேணாலும் அழிப்பான், ஆஹா ஓஹோன்னு பேசுனீங்க. இப்ப என்னன்னா மூசா தன்னை அழிச்சிடுவானு போலி மூசா பயப்படுறான்னு சொல்றீங்க. என்ன என்ன நடக்குதுங்க?
முட்டாளே, தன் அழிவு இப்படித்தான் இருக்குன்னு தீர்க்கமா தெரியாத வரைக்கும் இந்த லோகத்துல பிறந்த அத்தனை பகுத்தறிவு ஜீவராசிகளும் சாவுக்கு பயந்துதான் ஆகணும். மரண பயத்தோடு வந்த மூசாவை என்னை தவிர உன்னை யாராலும் அழிக்க முடியாது என்ற ரகசியத்தை கூறி தெம்பாக அனுப்பியிருக்கிறேன். இப்போது போலி மூசா எனது உளவாளியாக மூசா குடும்பத்தில் தைரியமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறான். அற்புத விளக்கை தேடிக் கொண்டிருக்கிறான். விரைவிலே விளக்கோடு வருவான். சொல்லி வாய் மூடுவதற்குள் வந்து நிற்கிறாயே மூசா, என்ன திடீர் விஜயம்?
ஒரு தவறு நடந்து விட்டது எஜமான்.
தவறா? என்ன தவறு?
அந்த மூசா நண்பர்கள் என்ற ரீதியில் கௌதம், சந்தியா, கௌரி, பாலு என்கிற நாலு வானரங்களுடன் நட்பு வைத்திருக்கிறான்.
நாங்க கூட பாலுங்கிற குழந்தை பையனை கடத்திட்டு வந்து பலி கொடுக்க முயற்சி பண்ணி தோத்து போயிட்டோம்.
இருக்கலாம், ஆனா அந்த நாலு பேரும் என்னை எடுத்த எடுப்புலயே போலின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
எப்படி கண்டுபிடித்தார்கள்?
நிஜம் மூசா எல்லாவற்றையும் விழாவாரியாக அவர்களிடம் சொல்லி இருக்கிறான்.
இதை முன்பே நீ என்னிடம் சொல்லவே இல்லையே.
இதை நான் ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதுவரை சமாளித்து வந்தேன்.
சமாளிச்சது இருக்கட்டும், இப்ப என்ன ஆச்சு?
அற்புத விளக்கை கண்டுபிடித்த நான்.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆம் எஜமான்.
சபாஷ்!
பிரச்சனையே அங்குதான் ஆரம்பித்தது. அற்புத விளக்கை கண்டுபிடித்த நான் அதை எடுக்க என் கையை நீட்டிய போது அந்த விளக்கு சிறியதாகவும் கையை எடுத்த பிறகு பெரியதாகவும் என்னிடம் பூச்சாண்டி காட்டியது.
ஆக அற்புத விளக்கை எடுக்க முடியல.
அதற்குள் அந்த நாலு வானரங்களும் வீட்டில் உள்ள அனைத்து பூதங்களையும் அழைத்து வந்து நான் போலி மூசா என்பதை நிரூபித்து விட்டனர்.
அந்த பூதங்கள் அதிர்ந்து என்னை சிறைப்பிடிக்கும் முன் நான் தப்பித்து ஓடி வந்து விட்டேன்.
என் திட்டமெல்லாம் பாழாகி போய்விட்டது. என் கனவெல்லாம் வீணாக போய்விட்டது. விடமாட்டேன். அந்த வானரங்க நாலு பேரையும் உயிரோட விட மாட்டேன். போலி மூசா, நீ இப்போதே விரைந்து போய் சூட்டோடு சூடாக அந்த நாலு பிசாசு குழந்தைகளையும் கொண்டு வா. போ. நான் அவர்களது குரல் வலையை கடித்து அவர்களின் ரத்தத்தை குடிக்க வேண்டும். போ, போய் இப்பொழுதே கடத்தி கொண்டு வா.
உத்தரவு எஜமான்.
போ.
ஆ சொல்றா.
அண்ணே, ராஜலட்சுமி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கண்ணே.
Very good. சரி, மத்த நான் பாத்துக்கிறேன். ஜனா, நம்ம பிளான் பண்ணி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு ராஜலட்சுமி அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல போட்டாச்சு. நான் யோசிக்காம எதையும் செய்ய மாட்டேன். அப்படி செஞ்சேன்னா அதுல நிச்சயமா தோக்க மாட்டேன்.
எப்படியோ ராஜலட்சுமி உள்ள தள்ளி சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டீங்க சார்.
வார்த்தையை மட்டுமா காப்பாத்திருக்கு, நம்ம வாழ்க்கையை சேர்த்துல காப்பாத்திருக்கு.
சரியா சொன்னீங்க சார். இனிமே தைரியமா நம்ம தொழிலை பார்க்கலாம்.
அதுக்காக தானே இவ்வளவு பாடுபட்டது.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். ராஜலட்சுமி ஒரு வக்கீல், அவ ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி வெளியே வந்துட்டா?
ஜனா, இது போதை மருந்து கேஸ், இதுக்கு ஜாமீனே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ ராஜலட்சுமியால எப்படி வெளியே வர முடியும்?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஒருத்தரை தூக்கி உள்ள போட்டா போட்டது போட்டது தானா, வெளியே வரவே முடியாதா? அப்படி பார்த்தா பொய் கேஸ்ல உள்ள மாட்டிக்கிட்டவங்க நிலைமை என்ன ஆகுறது?
<laughs> ராஜலட்சுமியை உள்ள வச்சதோட நான் விட்டுறல ஜனார்தனம். அந்த போதை மருந்தை கொண்டு போய் ராஜலட்சுமி வீட்டுல வச்சாலே அந்த பொம்பளைய பிடிச்சி ஏன் கஸ்டடியில வச்சிருக்கேன்.
ஏன் சார்? ஏன்?
ஏன்னா ராஜலட்சுமியோட லாயரோ இல்ல அவங்க சம்பந்தப்பட்டவங்களோ அந்த பொம்பளைய லாக் பண்ணி நான் தான் போதை மருந்தை கொண்டு போய் ராஜலட்சுமி வீட்டுல வைக்க சொன்னேன் அப்படின்னு கோர்ட்ல சொல்லிட்டா
அவ வெளியில வந்துருவா, நம்மள உள்ள போனோம்.
ஆ, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி செஞ்சிருக்கேன். மேலும் கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுக்காகவே நம்மால் ஒரு ஆள் அனுப்பி ராஜலட்சுமி தான் என்ன போதை மருந்து விற்க சொன்னா, அவ தான் எனக்கு போதை மருந்து சப்ளை பண்றா, என்ன மீறி உன்னை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது, நீ தைரியமா பிசினஸ் பண்ணு அப்படின்னு சொன்னான்னு போலீஸ்ல சரண்டர் ஆகி வாக்குமூலம் கொடுக்க சொன்னேன். அவனும் வாக்குமூலம் கொடுத்தான், இப்ப உள்ள இருக்கான்.
சார், எள்ளுன்னா என்னையா இருக்கீங்க சார்? நான் உங்க கூட கூட்டு வச்சுக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சார்.
ஐயோ புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சினாலே பிடிக்காது.
அந்த ராஜலட்சுமி கேஸ்ல அவளோட சீனியர் வாதாடினாலும் சரி, இல்லை டெல்லியிலேருந்தே ஸ்பெஷலாக லாயர்ஸ் வந்து வாதாடினாலும் சரி, அவளுக்கு பெயில் கூட கிடைக்காது. ஏழு வருஷம் கன்ஃபார்ம்.
போலி மூசா அந்த சப் இன்ஸ்பெக்டரை சுட்டு என்னை மாட்டி விட்ட இந்த நாடகம் கைரேக பரிசோதனை அறிக்கை வந்த கையோட ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடும். ஆனா அவன் நான் இல்லாத இந்த இடைப்பட்ட காலத்துல வீட்டுல இருக்கிறவங்களை ஏமாத்தி என்னை அழிக்கிற முயற்சியில எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கான்னு தெரியலையே.
சார், மூசா பையனோட ஃபிங்கர் பிரிண்ட் ரிப்போர்ட் வந்திருக்கு சார்.
ம் ம் ஆ கொடு.
என்ன சார் ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
சப் இன்ஸ்பெக்டர் சுட்ட துப்பாக்கியிலேருந்து அவனோட கைரேகையும் லாக்கப்ல இருந்து இவனோட கைரேகையும் கொஞ்சம் கூட ஒத்து போலியாம். ரெண்டும் வேற வேறையாம். ஆனா ரெண்டு பேரையும் நேர்ல பார்த்தா அச்சு அசலா ஒரே மாதிரி இருக்கானுங்களே.
சார், அதுக்காக இவனை கோர்ட்டில் நிற்க வச்சா கோர்ட்டில் கேஸ் நிற்காதே சார்.
ம் தம்பி, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ரிப்போர்ட் வந்துருச்சு. நீ சொன்னது உண்மைதான். ரெண்டு கைரேகையும் வேற வேறையாம்.
நான் சொன்னேன்ல சார், அந்த கைரேகை என் தம்பியோடது.
ஏதோ மாய மந்திரம் தெரியும்னு நீங்க எங்க போலீஸ் டிபார்ட்மெண்டோட விளையாடுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இதே பப்ளிக்ல அவன் ஏதாவது பண்ணியிருந்து அவனுக்கு பதிலா நீ மாட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, பப்ளிக் எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. அங்கேயே தர்மடி தான். உன் தம்பிக்காக நீ உயிர் விட்டுறாத, அவங்ககிட்ட சொல்லி வையே, புரியுதா?
சரி சார், இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
சரி, அதோட உங்க ரெண்டு பேரையும் நான் நேரில் நிற்க வச்சு பார்க்கணும். உன் தம்பியை கூட்டிட்டு வா.
சரிங்க சார்,
திறந்து விடுயா.
வரேங்க சார், வரேன்.
ஓகே.
ம்.
மாட்டாங்களா? என்னமோ காலையில எழுந்திருச்ச உடனே ஃபர்ஸ்ட் விஷயமா அந்த போலீஸ் ஸ்டேஷனை அடிச்சு துவம்சம் பண்ணி மூசாவை கூட்டிட்டு வரதா சபதம்லாம் போட்டாங்க. இப்ப எல்லாமே வாய் பேச்சோட போயிடுச்சா?
இந்த பொம்பளைங்களே இப்படித்தான். சாவு வீட்டுக்கு போறதா இருந்தா கூட சீவி சிங்காரிச்சு கண்ணாடி முன்னாடி நிப்பாளுங்க. திருந்துற ஜென்மமா இது?
உங்க பொண்டாட்டிய மருமகளும் அலங்காரம் பண்ணிட்டு லேட் பண்றதுக்கு எதுக்கு ஒட்டுமொத்த பொம்பளைங்களையும் குறை சொல்றீங்க?
தாத்தா, இவங்க என்னமா சுனாமி சப்போர்ட் பண்றாங்க.
டேய் முட்டாள், நான் தாத்தா கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ என்ன குறுக்க வர?
ஏய், நீ பேசுறது பிடிக்கலனா நான் குறுக்க வருவேன். அதான் இந்த கிரேட் பாலுடி.
ஐயோ, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏய் சந்தியா, அவன் என்ன வேணா சொல்லிட்டு போறான், நீ கொஞ்சம் கம்னு இருக்கியா? தாத்தா, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆகுது, நீங்க சீக்கிரமா ஆன்ட்டியும் பாட்டியும் கூப்பிடுங்க.
ஆயிஷா,
ராணி.
டேய், ராணி இங்க ஆயிஷாங்கடா.
நீ ஏன் மாத்தி கூப்பிட்ட?
மறந்து போயிட்டேன்.
நான் ஓம்புள்ளையாச்சே, நானும் மறந்து போயிட்டேன்.
யாராவது ஒருத்தர் கூப்பிடுங்க.
ஆயிஷா,
ராணி, ராணி, உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? ஒரு இடத்துக்கு போகணும்னா சீக்கிரம் கிளம்பி வர மாட்டியா?
என்ன சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு? இது உங்க அம்மாவை கேட்க வேண்டியதானே?
ஏய், உன்னை கேட்டா நீ பதில் சொல்லு. தேவையில்லாம என்ன ஏன்டி இருக்கிற? இதுக்கு மேல பேசுற மவள வகுந்துருவே வகுந்தாமா.
அது வரைக்கும் நாங்க சும்மா இருப்போம்.
வேண்டாம் ஆடு.
ஐயோ தாத்தா, இவங்க ஆட போறாங்களாம்.
டேய் என்னடா நீயுமா?
ஐயோ ஆன்ட்டி, ஏற்கனவே ரொம்ப லேட்டா போச்சு, வாங்க போய் மூசாவை பார்க்கலாம். வாங்க.
நீ சொல்ற அதுக்காக விடுறேன், இல்லைனா
முதல்ல வாங்க.
போதும் போதும் பாட்டி, வாங்க பாட்டி போலாம்.
டேய், எங்கடா வந்த? நேத்து எங்கள்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு தப்பிச்சா போதும்னு ஓடுனதை மறந்துட்டியா? மரியாதையா சொல்றேன், ஓடி போயிடு.
அப்பா, நான் உங்களோட மூசா.
தெரியும்டா எல்லாம். நீ பண்ண தப்புக்கு தண்டனை என் பேரை அனுபவிக்கிறான். மரியாதை சொல்றேன், இங்கிருந்து போயிடு. இல்ல நான் பத்திரகாளியா மாறிடுவேன். போடா இங்கிருந்து.
பாட்டி, நான் அந்த போலி மூசா சுட்ட எஸ்ஐயை காப்பாத்திட்டேன். போலீஸ் என்ன குற்றவாளி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. நீங்க இந்த போலி மூசாவை இந்த வீட்டை விட்டு விரட்டினதை நான் என்னோட ஞான திருஷ்டியில பாத்துட்டு தான் நான் இங்கேயே வரேன்.
ஏண்டா இதை எங்களை நம்ப சொல்றியா?
ஏப்பா, இவன் சொல்றத நாம ஏப்பா நம்பிக்கிட்டு? உன் தியானத்துல இவன் நிஜமா போலியான்னு பாருப்பா.
டேய், இவன் போலிடா, தியானத்துல தெரிய மாட்டான்டா.
தெரியலன்னா இவன் தான் போலின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவனை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டிடலாம்ல.
பரவாயில்லையா, உனக்கு கூட மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சே. இரு, தியானத்துல பாக்குறேன்.
மூசா, மூசா, நீதாண்டா நிஜம், நீதாண்டா நிஜம்.
தாத்தா.
உன்னை போய் தப்பா பேசிட்டேனடா.
மூசா, எங்களை மன்னிச்சிருப்பா. சொந்த பேரை யாரு வந்தவன் யாருன்னு தெரியாம உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம். இவ்வளவு சக்தி இருந்து என்ன பிரயோஜனம்? சொந்த பேரனையே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோமே. அந்த அளவுக்கு விதி எங்க கண்ணை மறைச்சிடுச்சுப்பா.
இன்னைக்கு மாமா ஞான திருஷ்டியில பார்த்த மாதிரி அன்னிக்கே பார்த்திருந்தா போலி எது நிஜம் எதுன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம புள்ளைய நாமளே விரட்டுற நிலைமை வந்திருக்காது.
விதி வெளியது ராணி. விதி விளையாட ஆரம்பிச்சுட்டா புத்தியை மறைச்சிரும். அதோட ஆட்டம் முடிகிற வரைக்கும் நாம அவஸ்தைப்பட்டு தான் ஆகணும்.
இல்ல தாத்தா, நான் உண்மையான மூசான்னு நிரூபிக்க பல வழிகள் இருந்தும் நான் எதுவுமே பேசாம அமைதியா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் அந்த போலி மூசாவோட நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போனேனோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு. இதுக்காக யாரும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேண்டாம்.
ஆ,
அது சரி மூசா, வீட்டுல இருக்கிறது நெஜ மூசாவா போலி மூசாவான்னு டவுட் வந்தப்ப அப்பா கிட்ட சொல்லி தியானத்துல பார்க்க சொன்னேன். அப்ப நீ வீட்டுல இருந்த, அதை வச்சுதான் அவன் நெஜ மூசான்னு நாங்க உறுதி பண்ணோம். அது எப்படி?
<laughs> அப்பா, போலி மூசாவோட நடவடிக்கைகளை வேவு பார்க்கறதுக்காக ஒரு நாள் நான் இங்கே வந்தேன். அப்ப தாத்தா தியானத்துல பார்த்திருப்பாரு, நான் தெரிஞ்சிருப்பேன்.
பாத்தியா, நான் சொல்லல, அதுக்கு பேர் தான் விதி.
எப்பா சும்மா நீ செய்யற தப்புக்கெல்லாம் விதி மேல பழிய போட்ட எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா,
உங்க சண்டையை விடுங்க மூசா. நல்ல வேளை இந்த பசங்கெல்லாம் வந்து அது போலி மூசா, நீ தான் நெஜ மூசான்னு என்கிட்ட சொன்னாங்க. இவங்க சொல்லாட்டா அவன் தான் நெஜ மூசான்னு நாங்களாம் நம்பியிருப்போம்.
ரொம்ப thanks. நான் சொல்லாமலேயே நீங்க எல்லாரும் இங்க வந்து தங்கி ஒரு பெரிய காரியத்தை செஞ்சிருக்கீங்க. உங்க எல்லாரையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
என்ன மூசா சொல்ற? இது எங்களோட கடமையாச்சே.
ஆ, கடமை கிடமைன்னு பெரிய வார்த்தை சொல்லி விருந்து வைக்காம போயிடாதீங்க. மூசா வந்ததுக்காக ஒரு பெரிய விருந்து வச்சு கொண்டாடலாம்.
டேய், சாப்பிடுறதுல இருக்காதடா.
ஆ பாட்டி சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
சந்தியா சாப்பிடலாம் மாட்டா, வெறும் மோந்து தான் பாப்பா.
ஆ,
நீங்க விருந்து கிருந்து வச்சுக்கன்னு வச்சுக்கோங்க, தப்பி தவறி சந்தியாவுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துறாதீங்க, அவ கோச்சிட்டு வெளியே போயிடுவாள்ல.
ஆ.
சரி மூசா, இனிமேலும் அந்த அசின் பதுதாவை அலட்சியமா நினைச்சு அமைதியா இருக்க முடியாது. உடனடியா ஏதாவது செஞ்சாகணும். நீ என்ன செய்ய போற? ஆ?
முடிவு பண்ணிட்டேன் தாத்தா. அந்த போலி மூசாவை அழிக்கிறது தான் என்னோட முதல் இலக்கு.